Mithun underscore Kannusamy அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Sir, I am investing four thousand per week S I P comprising the following funds. First வந்து Nifty fifty index, next fifty index, mid cap one fifty index, small cap fund. Is this portfolio overly diversified? இது வந்து first question. Second question, I am investing for the past two years and my portfolio has generated thirty five percentage returns now. Should I continue the same அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ வந்து அவர் ரெண்டு வருஷமாக இன்வெஸ்ட் பண்ணுறதா சொல்கிறாரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து எப்போ நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படின்னா, எனக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்டை பற்றி ஒன்றுமே தெரியாது, எனக்கு வந்து யாரும் கைடன்ஸ் இல்லை, இல்லது கைடன்ஸ் இருந்தால் கூட எனக்கு வந்து யார் மேலேயும் நம்பிக்கை கிடையாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அப்போ வந்து நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இந்த இண்டெக்ஸ் ஃபண்டில் இருக்கக்கூடிய மெயின் டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ஒரு இண்டெக்ஸில் வந்து ஒரு ஸ்டாக் வந்தது அப்படின்னா ஜென்ரலி நெக்ஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸுக்கும் வந்து அந்த ஸ்டாக்கை வந்து மூவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த இண்டெக்ஸில் வந்து அந்த ஸ்டாக் இருக்குது, அந்த ஸ்டாக் is not performing அப்படின்னாலும் அந்த மணி வந்து அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அண்ட் ரெண்டாவது, ஒரு ஃபண்டு வந்து எவ்வளோ தான் நல்ல ஃபண்டாக இருந்தால் கூட இண்டெக்ஸில் வந்து வெயிட்டேஜ் சப்போஸ் அதில் ரெண்டு பர்சன்டேஜ் தான் வெயிட்டேஜ்னால் அந்த நம்ம கொடுக்கக்கூடிய வெயிட்டேஜும் ரெண்டு பர்சன்டேஜ் தான். அதுக்காக நம்ம கூட வெயிட்டேஜ்லாம் கொடுக்க முடியாது. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், when the entire world is dynamic, எல்லாமே இன்றைக்கி வந்து நம்மளை சுற்றி இருக்கிறது எல்லாமே டைனமிக். இப்போ ரீசெண்டாக வந்து இந்தியா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஜெயிச்சது, அதுக்கு எப்போ டீம் எடுத்தாங்க அப்படின்னா ஐபிஎல்லில் வந்து யார் யாரெல்லாம் நல்லா விளையாண்டாங்கன்னு அதை அதுக்கப்புறமா தான் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கே டீம் எடுத்தாங்க. அப்படின்னு இருக்கும்போது எப்படி வந்து ஒரு இண்டெக்ஸை வந்து ஆறு மாதத்துக்கு வந்து அது மேலே போனால் பார்த்துட்டு கீழே போனால் பார்த்துட்டு இருக்கிறதுங்கிறது not a ideal choice. இப்போ வந்து இது ஓவர்லி டைவர்சிஃபைடு அப்படின்னதுன்னா ஓவர்லி டைவர்சிஃபைன்னு சொல்ல முடியாது. பட் என்னென்னா அந்த இண்டெக்ஸ் இண்டெக்ஸ்னு போடுறதுக்கு பதிலாக ஸ்மால் கேப்பில் ஒரு ரெண்டு ஃபண்டு, மிட் கேப்பில் ஒன்று, ஒரு மல்டி கேப் அப்படிங்கிறது வந்து என்னுடைய சாய்ஸாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தோன்னா இப்போ லாஸ்ட்டு டூ இயர்ஸாக வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னதுனா லாஸ்ட்டு டூ இயர்ஸ் மார்க்கெட் வந்து நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இது இதாவது தேர்ட்டி ஃபைவ் தான் கொடுத்துருக்கு, நிறைய ஃபார்ட்டி ஃபிஃப்டி எல்லாமே நிறைய கொடுத்துருக்கு. ஸோ இந்த தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜை வந்து நீங்கள் யார்ட்ஸ்டிக்காக வச்சுட்டு, அல்லது பரவாயில்லப்பா நான் சூஸ் பண்ணதுலேயும் வந்து எனக்கு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிடச்சிருச்சு, ஸோ எனக்கு வந்து யாருடைய தயவும் தேவையில்லை அப்படின்னா மார்க்கெட் இறங்குனதுன்னு வச்சுங்களேன், தென் வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்ஃபேக்ட் நான் இன்றைக்கி ஒருத்தரை மீட் பண்ணேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் மார்க்கெட்டு வந்து இறங்கிடுமா சார்? அதாவது ஒரே ஒரு நாள் இந்த வெள்ளிக்கிழமை அன்றைக்கி மார்க்கெட் இறங்கியிருக்கு, அதுக்கே வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா because guidance இல்லை அப்படிங்கும்போது அதுக்கே அவங்க பயப்படுறாங்க. ஸோ மார்க்கெட் வந்து இவ்வளோ நாளாக ரேலி ஆகிருக்கு, சப்போஸ் இங்கேருந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் கீழே விழுந்தது அப்படின்னதுன்னா இவங்களோட நிலைமையெல்லாம் என்ன, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பயப்படுவாங்க. அதனால் I always suggest go through the professional people. அந்த கைடன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னதுன்னா உங்களுக்கு வந்து பெட்டர் அட்வான்டேஜாக இருக்கும். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா, ஓகேப்பா I can save some money அப்படின்னு சொல்லிட்டு போகிறீங்க. பட் வந்து இது வந்து பென்னி வைஸ் பவுண்ட் ஃபூலிஷ். இதை பார்க்குறவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இவருக்கு வந்து ரெகுலரில் இன்வெஸ்ட் பண்ணால் தான் அவருக்கு லாபம், அதனால இப்படி வந்து ஒரு மிஸ்கைட் பண்ணுறான்னு சொல்லுவாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான். நீங்கள் அப்படி நினச்சா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. அடுத்ததாக Manojkumar hyphen D J five Q H அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. Hello sir, I started S I P in September twenty two, monthly five K, small cap two thousand, large cap one and half thou one and half K, mid cap one and half K. மொத்தமாக வந்து ஐயாயிரம் போடுறாரு. If I wish to change into step up S I P means how to transfer withdrawal or swap? If swap means any changes, any charges will be applicable அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ வந்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, லார்ஜ் கேப், அதாவது ஸ்மால் கேப்பில் ரெண்டாயிரம், லார்ஜ் கேப்பில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடும், மிட் கேப்பில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடும் அவர் போட்டிருக்காரு. இப்போ சப்போஸ் இந்த காம்போசிஷனை அவர் சேஞ்ச் பண்ணுறாரு. Suppose you want to increase more into small cap அப்படின்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னதுன்னா அந்த எக்ஸிஸ்டிங் எஸ்ஐபியை அவர் நிறுத்தணும். ஓகேயா, அதை நிறுத்திட்டு ஃபர்தர் எஸ்ஐபி, ஃப்யூச்சர் எஸ்ஐபியை வந்து அவர் எதுக்கு எடுத்துகிட்டு போகணுமோ ஸ்மால் கேப்புக்கோ மிட் கேப்புக்கோ அங்கே மூவ் பண்ணலாம். இதில் வந்து என்னென்னா எந்த விதமான சார்ஜும் வரப்போகிறதில்லை. இப்போ அடுத்த கொஷின் வந்து என்னென்னா, ஓகே சார், இப்போ நான் லார்ஜ் கேப்பில் போட்டிருந்தேன், அதை நிறுத்த அதை நிறுத்திட்டு இங்கே போகிறேன், அந்த மணியை நான் என்ன பண்ணுறது? இப்போ வந்து அதில் எவ்வளோ போட்டிருக்காரு அவர், இப்போ ரீசெண்டாக தான் போட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து மாதம் போட்டிருக்காரு அப்படின்னா அந்த இதில் வந்து ரெண்டாயிரரூவா போட்டிருக்காருன்னா பத்து இன்ட்டு ரெண்டு இருபதாயிரரூவா போட்டிருக்காரு. அதில் வந்து ஒரு ரெண்டாயிரரூவா லாபம் வந்திருக்கு. இப்போ அவருக்கு ரெண்டு ஆப்ஷன். இந்த இந்த பணத்தை ரிடம்ஷன் கொடுத்தாருன்னா அந்த இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து எக்ஸிட் லோடு, அந்த இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னதுன்னா இரநூத்தி இருபது ரூபா. இந்த இரநூத்தி இருபது ரூபா வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து முதல்ல பிடிச்சிருவாங்க. அதை பிடிச்சிட்டு தான் இருபத்தி ரெண்டாயிரம் மைனஸ் இரநூத்தி இருபது அதுதான் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மணி. அதுக்கப்புறமா இந்த ரெண்டாயிரம் ரூபா இருக்கு இல்லையா, அந்த ரெண்டாயிரம் ரூபா வந்து it qualifies for a short term capital gain. அதுக்கு வந்து நம்ம பதினஞ்சு பர்சன்டேஜ் பே பண்ணணும். அப்போ அந்த ரெண்டாயிரத்துக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ், இரநூத்தி இருபது ரூபா வந்து எக்ஸிட் லோடு, அதை பிடிச்சிட்டு தான் அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தில் இரநூத்தி இருபது போச்சுன்னா அந்த அமௌண்ட்டு தான் கொடுப்பாங்க. அவர் வந்து முந்நூறுரூவா அவர் வந்து டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினாக அவர் வந்து பே பண்ணணும். அடுத்ததாக Rajmohan nine six zero five அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. Sir, I have S I P in H D F C small cap, I C I C I business fund, H S B C mid cap, Parag Parikh flexi cap, Mirae blue chip, each thousand rupees. I am fifty five years. At fifty eight years I want to make ten lakhs. How can I maintain the S I P? Either increase existing or any other M F S I P thanks sir அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தான் அவர் எஸ்ஐபி போடுறாரு அப்படின்னதுன்னா அஞ்சு ஃபண்டில் தௌசண்ட் தௌசண்ட்னு பிரித்து போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஏதாவது ரெண்டு ஃபண்டில் போட்டாலே போதும், அல்லது ஒஸ்ட்டு கேஸ் மூணு ஃபண்டில் போடலாம். ஸோ இப்போ வந்து மிரே ப்ளூ சிப் அந்த ஃபண்டு, அப்புறம் பரக் பரிக் ஃப்ளெக்ஸி கேப், இதை ரெண்டுத்தையும் அவாய்ட் பண்ணலாம். என்னத்துக்குன்னு சொன்னோன்னா இது ரெண்டுமே வந்து சைஸு பெருசு, அதே அதோடு இல்லாமல் ஒரு லார்ஜ் கேப்பும் ஃப்ளெக்ஸி கேப்பும் இருக்குது. So H D F C, I C I C I and H S B C mid cap okay, இதில் வந்து நீங்கள் போடுறது பெட்டர். அப்புறம் நீங்கள் ஆல்ரெடி ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ்ன்னு சொல்லியிருக்கீங்க, ஐம்பத்தெட்டு வயசுனா மூணு வருஷம் தான் இருக்குது. மூணு வருஷத்தில் வந்து நீங்கள் வந்து பத்து லட்ச ரூபாங்கிறத வந்து பரட்டவே முடியாது. நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், அதாவது வெல்த் க்ரியேஷனுக்கு வந்து காம்பவுண்டிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த காம்பவுண்டிங்க்கு வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து எவ்வளோ நாள் நம்ம ஸ்டே பண்ணுறோம் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். நீங்கள் மூணு வருஷத்தில் வந்து நீங்கள் பத்து லட்ச ரூபா நீங்கள் சம்பா பத்து லட்ச ரூபா நீங்கள் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும். அதனால் இதில் வந்து நீங்கள் அந்த இதை அச்சீவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஹாய் சார், எனக்கு மந்த்லி அமௌண்ட் இருபத்தஞ்சாயிரம் டு முப்பத்தஞ்சாயிரம் ஃப்ளோட்டிங் ஆகணும் ஆகும்னா சிப் மாதிரி போடலாமா, மந்த்லி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் லம்சம் மாதிரி போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ இவர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து அவருடைய கேஷ் ஃப்ளோவை கரெக்டாக புரிஞ்சிக்க முடியல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரையும் எனக்கு வந்து வேரி ஆகும் அப்படிங்கிறார். ஸோ இதுக்கு வந்து there are two ways. ஒன்று வந்து என்ன பண்ணலான்னா, இந்த இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் அப்படிங்கிறதுல வந்து அவர் இருபதாயிரம் ரூபாயை வந்து ஒரு எஸ்ஐபியாக போட்டுட்டு எவ்ரி மந்த் ஏதாவது சர்ப்ளஸ் இருந்தது அப்படின்னதுன்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதம் இருபதாயிரம் ரூபா போடுறாரு, இந்த மாதத்துடைய முடிவில் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் சர்ப்ளஸ் இருந்ததுன்னா நெக்ஸ்ட் மந்த் சேலரி வந்த உடனே அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸை போட்டுடலாம். அடுத்த மாதம் வந்து அவருக்கு எந்த சர்ப்ளஸுமே இல்லைன்னா வெறும் டுவெண்ட்டி தௌசண்ட் தான் போகும். அடுத்த மாதம் ஒரு பத்தாயிரரூபா வருதுன்னா அந்த பத்தாயிரரூபா போடலாம். அடுத்த ஒரு மூணு மாதத்துக்கு அவருக்கு வந்து எந்த பைசாவுமே வரலன்னா போடலாம். இதை விட்டுட்டு அவர் எஸ்ஐபி போடாமல் நான் கிடைக்கும் போது போடுறேன் அப்படிங்கிற ஆப்ஷன் அவர் சூஸ் பண்ணாருன்னா மோஸ்ட் ஆஃப் the time அவங்க பண்ண மாட்டாங்க. என்ன நினச்சிப்பாங்கன்னா, சரிப்பா போடலாம் அப்படிம்பாங்க. போடலாங்கும்போது ஐயோ அந்த செலவு இருக்குது, அல்லது இன்றைக்கி கொஞ்சம் மார்க்கெட் வந்து இறங்கியிருக்கே இப்போ போடலாமா, இல்லை ரெண்டு நாள் கழிச்சு போடலாமா அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி டைலமாலேயே வந்து அவங்க போடாமல் இருக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐபிங்கிறது more than anything it creates a financial discipline. அந்த ஃபினான்ஷியல் டிசிப்ளின் தான் ஒருத்தருக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை வந்து இந்த எஸ்ஐபி வந்து கொடுக்கறதுனால என்னுடைய சஜஷன் வந்து அந்த இருபதாயிரம் ரூபாயை மினிமம் போட்டுட்டு மீதி எக்ஸ்ட்ரா வந்து as and when it generates போடுறது வந்து நல்லது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.